அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த விசுவாச ஓட்டத்துல பலவிதமான சோர்வுகள் உங்களுக்கு காணப்படலாம், பயங்கள் இருக்கலாம், சூழ்நிலைகளை பார்த்து என்ன செய்வதென்று அறியாமல் இருக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர், உங்களுக்காக நான் வைத்திருக்கிற கானான் தேசத்தை நீங்கள் சுதந்தரிக்க போகிறீர்கள், இப்போது போய் அதை வேவு பார்த்து வாருங்கள் என்று அனுப்பினார். 12 தலைவர்கள் போனார்கள். 10 பேர் பயந்து துக்கமான செய்தியை, கலக்கமான செய்தியை கொண்டு வந்தார்கள். ஆனால் இரண்டே ரெண்டு பேர் மட்டும் சொன்னார்கள், நாம் உடனே போய் ஜெயித்து கொள்ளலாம். அந்த பட்டணத்தின் ஜனங்கள் பயங்கரமான ஜனங்கள் தான், ஆனால் கர்த்தர் நம்மோடு இருந்தால் நாம் பயப்பட தேவையில்லை, நாம் ஜெயிக்க போகிறோம், நாம் சுதந்தரிக்க போகிறோம், உடனே நாம் ஜெயித்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஆனால் 10 பேரோ முழு ஜனங்களையும் கலங்கடித்தார்கள், அழப்பண்ணினார்கள், தலைவர்களை சோர பண்ணினார்கள். இவர்கள் 2 பேர் மாத்திரம் தைரியமாய் சொன்னார்கள், நாம் பயப்பட தேவையில்லை. அவர்கள் வாக்கின்படியே அவர்கள் தாங்கள் விசுவாசித்த கானான் தேசத்தை சுதந்தரித்தார்கள். சூழ்நிலைகளை பார்க்காதீங்க சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்புங்கள், சுதந்தரிக்க போகிறீர்கள். God bless you.